வணக்கம் நேயர்களே. கன்னிராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு அதிசாரம்ங்கிறது உங்களுடைய தசமஸ்தானத்தில் இருக்கிற குரு அதிசாரமாக, அதாவது இல்யூஷன் தான். ஆனால் அவர் 11ஆம் இடத்துக்கு வந்து என்ன பலனை கொடுக்கணுமோ அதை ஒரு 1.5 மாதம் கொடுத்துட்டு திருப்பி 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். அதனால் பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நேரம். நீங்கள் படிக்கிறவங்க இல்லாட்டி படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களா இருந்தால் இப்பொழுது உங்களை தேடி வேலை வரும். நீங்கள் வந்து இந்த கேம்பஸ் இன்டர்வியூன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் உங்களுக்கு செலெக்ஷன் கிடச்சிரும். நீங்கள் வேலைக்கே போக வேணாம்னு நினச்சா கூட தலையில் வந்து வேலையை கட்டிட்டு உங்களுக்கு பொறுப்பை கொடுத்து நீங்கள் தான் பார்த்துக்கணும். இந்த இது சொல்லுவாங்க தெரியுமா, திருடன்ட்ட வந்து செக்யூரிட்டி வேலையை கொடுத்தா அவன் ஒழுங்காக பார்ப்பான் அப்படின்ட்டு. கஜானா சாவியை திருடன்ட்ட கொடுக்குறோன்னு இப்போ அப்படி தான் இருக்குது. அது வேறு விஷயம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை தேடி வந்து பதவியை கொடுப்பார்கள், மரியாதையை கொடுப்பார்கள். நண்பர்கள் மற்றும் உறவுகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் விலகும் சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா 11ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால உங்களுக்கு வளர்ச்சி ஏற்பட்டு அதன் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஏன்னா 3, 5, 7 ஆகிய இடங்களை குரு பார்க்க போறாரு. இந்த குரு அதிசார பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 18, 2025 மதியம் 2:05 மிதுன ராசியிலிருந்து, அதாவது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு வரப்போறார் கடகராசிக்கு. 4, 7 கூடிய அதிபதியான குரு, பாதகாதிபதியான குரு உச்சமடைவது நல்லதா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் உங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடிய இடத்துல பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி கொடுக்கக்கூடிய கெடுதலை குரு கெடுத்து நன்மையை ஏற்படுத்துவார். கெட்டவன் நல்லவனாக மாறப்போகிறான், நல்லவன் ஏன்னா சனி உங்களுக்கு நல்லவன், அவன் கெடுதல் கொடுத்துட்டு இருக்கான். குரு கெட்டவன், அந்த குரு கெட்டவன் தான் உங்களுக்கு நல்லது பண்ண போகிறான். அதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும், காரிய வெற்றி ஏற்படும். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு எந்த கிரகம் வந்தாலும் நல்லதுதான் பண்ணும். சனி வந்தாலும் சரி, செவ்வாய் வந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் மாரகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்தாலும் சரி, இல்லை குரு வந்தாலும் சரி, இல்லை சூரியன் வந்தாலும் சரி, நல்லது தான் பண்ணுவார். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம். என்ன சார் நான் வேலை பண்ணிகிட்டு இருக்கேன் சார், எனக்கு வந்து சம்பளமும் கொடுக்கல வேலையும் கொடுக்கல அப்படின்னா இந்த கம்பெனியை விட்டு வேறு கம்பெனிக்கு போகக்கூடிய நேரம் வந்து விட்டதுன்னு அர்த்தம். நீங்கள் தைரியமாக சில முடிவு எடுப்பீங்க. ஆனால் மூன்றாம் இடத்தை உபஜயஸ்தானத்தை குரு பார்க்க போகிறார். தைரியமான முடிவு எடுப்பீர்கள். அந்த தைரியமான முடிவின் காரணமாக நல்ல வேலையில் அமருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும்.
உறவுகளுக்குள்ளே இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். உங்களை வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணணும், மட்டம் தட்டணும், உங்களை கீழே தள்ளணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் தங்கள் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்கள நீங்கள் எப்போவுமே எச்சரிக்கையாக தான் வச்சுக்கணும். அவங்கள வந்து ரொம்ப நெருங்க விடக்கூடாது. அவங்கள ஒரு ஸ்டெப் தள்ளி வைக்கணும். என்னதான் அவங்க எனக்கு சொந்தக்காரங்க, எனக்கு வந்து உறவு முறை அப்படின்னாலும், உறவில் இருந்தாலும் சரி, உறவற்றவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை விலக்கி வைப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இந்த கன்னி ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். இத்தனை நாளாக அவங்க பசங்க வந்து படிக்காமே இருந்திருக்கும். இப்போ திடீர்னு படிப்பாங்க பாருங்க. அவங்க அடுத்த 1.5 வருஷத்தில் என்ன, ஒரு வருஷத்தில் என்ன சாதிக்கணுமோ இந்த ஒரு 2 மாதத்தில் சாதிச்சு முடிச்சிருவாங்க. இந்த குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 18 நடக்கிறதுன்னு சொன்னேன். நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் அதிசாரமாக போகக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். பின்னோக்கி நகர்ந்து டிசம்பர் 5ஆம் தேதி மீண்டும் தசமஸ்தானத்துக்கு வரார். சுகங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் வருமானத்தை நீங்கள் தரக்கூடிய வகையில் இருக்கும். உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இத்தனை நாளாக உங்களை பற்றி அவமானப்படுத்தி பேசிகிட்டு இருந்தாங்க, மரியாதை குறைவை ஏற்படுத்தினார்கள். உங்களை எதுக்கு எடுத்தாலும் திட்டிகிட்டு இருப்பாங்க. நீ இதை பண்ணலை, அதை பண்ணலை, சம்பாதிச்சு கொடுக்கல, வேலைக்கு போகலை, நீ ஒரு புருஷனாக இல்லை, இப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இல்லை மனைவி ஸ்தானத்தை கெடுத்துட்ட, இப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். நீதான்ப்பா இந்த குடும்பத்தை தாங்கிட்டு இருக்க, நீ தான் இந்த குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாத்துறமா, ஒரு மருமகளாக நீ கரெக்டான வேலை பண்ணிட்டு இருக்க. இப்படி உங்களுடைய தகுதிக்கேற்ப, உங்களுடைய அந்த ஜெண்டருக்கேற்ப மரியாதை குறைவு இல்லாமல் பார்த்துக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள், திருமணமான தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். உடன்பிறப்புகளால் உதவிகள் கிடைக்கும். அண்ணன் தம்பி சண்டை, பங்காளி சண்டை இத்தனை நாளாக இருக்கும். இப்போ எல்லாரும் உங்ககிட்ட வந்து, கண்ணு நீதான்ப்பா நல்லவன், நீ இல்லாமல் நாங்கள் இல்லைப்பா அப்படின்னு உங்களை கொஞ்சம் அளவுக்கு வருவாங்க. உங்களுக்கு மரியாதை கொடுப்பது போல உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய வகையில் இருப்பாங்க. நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு வந்து அரசியலில் இருக்கீங்க, ஆனால் அரசியலில் உங்களுக்கு வர வேண்டிய அந்த பிரேக் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இப்பொழுது உங்களுடைய அரசியல் தலைமை உங்களை பரிந்துரைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது 2026 வரக்கூடிய எலெக்ஷனில் கன்னிராசி நண்பர்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனுடைய ட்ரெய்லர் இப்போ நடக்க போகிறது. 2026 மே மாதம் நடக்கக்கூடிய எலெக்ஷனில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு இப்போ அடித்தளம் இட போறீர்கள். இது உங்களுக்கு வெற்றியை தரும். ஸோ உங்களுக்கு கன்னிராசிக்கு பெரிய மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. சார், நான் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு வியாபாரத்தில் பெருசாக அனுபவம் இல்லை அப்படின்னா மீன் குஞ்சுக்கு கற்றுக் கொடுக்குறோமா நீஞ்சறதுக்கு? உங்களுக்கு அந்த அளவுக்கு அனுபவம் இருக்குங்க. நீங்கள் வந்து உள்ளே போனதுக்கப்புறம் நெளிவு சுழிவு தெரிந்து செயல்படுவீர்கள். உங்களை பார்த்தாலே எல்லாருமே அப்படியே வந்து உங்ககிட்ட ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு நட்பு பாராட்டுவார்கள். சில பேர் இது எப்படி கிருஷ்ணர் வந்து மகாபாரதத்தில் வந்து கிருஷ்ணரை பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்குமா? எல்லாரும் எல்லா தாய்மார்களும் கிருஷ்ணரை பார்த்தா உடனே கொஞ்சுவாங்களாம். அது மாதிரி கொஞ்சக்கூடிய இடத்துல இந்த கன்னிராசி நண்பர்கள் இருக்கக்கூடிய வகையில் இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் பங்காளிங்ககிட்டேருந்து வர வேண்டிய சொத்து பாக்கிகள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் நீங்கள் செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் ஏதாவது பாக்கி இருக்குது, ஜிஎஸ்டி இல்லை இன்கம் டேக்ஸ் இல்லை இந்த ஏதாவது இதெல்லாம் பெண்டிங் இருக்குது அப்படின்னா அந்த பெண்டிங்கை செட்டில் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை வரும். அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட் உங்களுக்கு வந்து வைவர் கொடுக்கும். இல்லைப்பா நீ கட்ட வேணாம், நீ பிஸ்னஸ் பண்ணல, இல்லை பிஸ்னஸில் நீ வந்து ஏற்கனவே கட்டியிருக்க, அதை வந்து நாங்கள் ரைட் ஆஃப் பண்ணிக்கிறோம், இல்லை வந்து அதை செட்டில் பண்ணிக்கிறோம், உங்கள்கிட்ட நீ கொடுக்க வேண்டிய பணமும் உன்னோட அக்கௌண்ட்டில் இருக்கிற பணமும் ஈக்குவலாக இருக்கிறனால நாங்கள் செட்டில் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த கன்னி ராசிக்கு எத்தனை பர்சன்டேஜ் கொடுத்தா நல்லது நடக்கும்னா ஆக்சுவலாக 95% கொடுக்கணும். ஆனால் இந்த செவ்வாய் 2, 3 ஆகிய இடங்களுக்கெல்லாம் சம்மந்தப்பட போகிறாரு. ராசியில் இருக்கிற செவ்வாய் இந்த அக்டோபர் மாதம் ராசியில் இருப்பார். அக்டோபர் மாதம் 2ஆம் இடத்துல இருப்பார். 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போவார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தேவையற்ற கோபத்தினால் சில இழப்புகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மாதாந்திர பலன்கள் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த குரு அதிசார பயிற்சியில் உங்களுக்கு 85% நற்பலன்கள் தரக்கூடிய குரு அதிசார பயிற்சியாக அமைந்திடும். இதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுவது மட்டுமல்லாமல் ஜனவரி மாதத்திலேருந்து உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜனவரி மாதம் வேலை கிடைக்கணும்னா சிம்பிள், விபீஷண அரசன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் தசரதர் வரம் கொடுத்தார். அது மாதிரி உங்களுக்கு ஜனவரி மாதத்துக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னா இப்பொழுது நீங்கள் குரு அதிசார பயிற்சியில் உங்களுக்கு வேலை தேடி வரும். நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க, இல்லை வேற ஒரு வேலையில் இருப்பீங்கன்னா ஜனவரி மாதம் புதிய வேலையில் சேரணும். அதுக்கு இந்த அக்டோபர் மாதம் அந்த புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் எதிர்காலத்தை திட்டமிட்டு வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகின்ற குரு அதிசார பயிற்சியாக, தன லாபத்தை தரக்கூடிய குரு அதிசார பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமைந்திடும்.